வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். உரமானியம் கிடைக்காததால் எதிர்பார்த்த விளைச்சலை பெற முடியாது விவசாயிகள் குற்றச்சாட்டு. சப்ரகமுவ பல்கலை மாணவனின் மரணம், பல்கலை மாணவர்கள் நால்வர் கைது. மூடப்படும் பாடசாலைகள், கல்வி அமைச்சு அறிவிப்பு. இஸ்ரேலின் சர்வதேச விமான நிலையத்தில் விழுந்து வெடித்த ஏமனின் ஏவுகணை. இனி விரிவான செய்திகள். சிறுபோகத்திற்கான விளைச்சல் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் உர மானியம் இதுவரையிலும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என விவசாயிகள் குற்றம் சுமத்துகின்றனர். தற்போது சிறுபோக நெற்செய்கைக்காக பதினையாயிரம் மெட்ரிக் டன் உரம் தேவைப்படுவதாக விவசாய அமைப்புகள் தெரிவித்துள்ளன. குறித்த உரத்தொகையானது ஒரு மாதத்திற்கு முன்பாகவே வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என அந்த அமைப்புகள் குறிப்பிட்டுள்ளன. இவ்வாறு உரிய காலப்பகுதிக்குள் உரம் வழங்கப்படாமையால் எதிர்பார்த்த அளவு விளைச்சலை பெற முடியாது எனவும் விவசாய அமைப்புகள் குறிப்பிட்டுள்ளன. மானிய விலையில் உரம் வழங்கப்படாமையினால் அதிக விலைக்கு உரத்தை கொள்வனவு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பில் பல்கலை மாணவர்கள் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இந்த நால்வரையும் கைது செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சப்ரகமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தின் இரண்டாம் வருட மாணவன் ஒருவர் தனது வீட்டில் உயிர் மாய்த்து கொண்டார். புசல்லாவை இகலகம பகுதியை சேர்ந்த சரித் டில்ஷான் என்ற இளைஞன் கடந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி தனது வீட்டில் உயிரை மாய்த்து கொண்டார். இந்த சம்பவம் தொடர்பில் சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவர்களிடம் காவல்துறையினர் வாக்குமூலங்களை பதிவு செய்திருந்தனர். இந்த நிலையிலே குற்றப்புலனாய்வு பிரிவினர் சந்தேகத்தின் பேரில் பல்கலைக்கழக மாணவர்கள் நால்வரை கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் நாளை மற்றும் நாளை மறுநாள் மூடப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இவ்வாறு பாடசாலைகள் மூடப்படுவதற்கு காரணம் உள்ளூராட்சி தேர்தல் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. வாக்களிப்பு நிலையங்களாக பாடசாலைகள் பயன்படுத்தப்பட உள்ளமையே பாடசாலைகள் மூடுவதற்கான காரணமாகும். மூடப்பட்ட பாடசாலைகள் ஏழாம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என்று கல்வி அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஏமனின் கவுதி படையினரால் ஏவப்பட்ட ஏவுகணை இஸ்ரேலின் பென் சூரியன் சர்வதேச விமான நிலையத்தில் விழுந்து வெடித்துள்ளது. அதனால் அந்த பகுதியில் புகை சூழ்ந்து காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இஸ்ரேலின் பாதுகாப்பு படையினரால் குறித்த ஏவுகணை தடுப்பிற்கு பல முயற்சிகள் மேற்கொண்ட போதும் அவை வெற்றியளிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதல் காரணமாக பென் சூரியன் சர்வதேச விமான நிலையத்தின் விமான சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் விமான நிலையத்திலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.